அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் வந்த வரலாறை தெரிஞ்சுக்கலாம் முழுமையாக இந்த காணொலியில். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த என்னுடைய சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து ஒரு மாட்டு தொழுவமாக இருந்தது. மாட்டு பண்ணை வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய தொழுவமாக இருந்தது. இந்த மாட்டு தொழுவம் இருக்கக்கூடிய இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு, அவங்க பேர் வந்து லட்சுமி அம்மாள். அவங்களுக்கு வந்து ஒரு செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க வாணிய செட்டியார்னு சொல்லக்கூடிய அந்த சமுதாயத்தில் சேர்ந்தவங்க. அவங்க அவங்களுக்கு குழந்தைகள் கிடையாது. குழந்தைகள் கிடையாதுங்கிற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால் கறப்பாங்க. பால் கறந்து அவங்க வீட்டுக்கு தேவையான பாலை எடுத்துக்கிட்டு அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய மண்புற்றில் அவங்க கைகளால் பால் ஊற்றுறது அவங்களுடைய வழக்கமாக வச்சுருந்தாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, அவங்களுக்கு தொடர்ந்து அதை ரொட்டினா அதே வழக்கமாக அவங்க வச்சுக்கிட்டு வரும்பொழுது அப்போ என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய உடல் உபாதையாலையும் வயிறா தீராத வயிற்று வலியாலையும் ஒரு மூன்று நாள்லேருந்து ஐந்து நாட்கள் வரைக்கும் அவங்களால வர முடியல. இதை நினைவாக கொண்டு இருக்கக்கூடிய இந்த கோயிலில் வாழ்ந்த சர்ப்பம், அதாவது ஆதில அந்த புத்தில் இருந்தக்கூடிய சர்ப்பம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, பசுமாட்டோடைய மடியில் போயிட்டு அந்த பால் சுரக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இந்த இடத்துல நடந்திருக்கு. அப்போ அந்த இடத்துல அது நடந்த உடனே அந்த இடத்துல இருக்கக்கூடிய பார்க்கக்கூடியவங்க, அங்கே வேலை பார்த்த பணியாளர்கள்லாம் என்ன செஞ்சுருக்கிறாங்க, இதை போய் அந்த ஐயாட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த செட்டியார் ஐயாட்ட சொல்லும் பொழுது அந்த ஐயா என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு இறை மறுப்பாளர், அந்த காலத்துலேயே இந்த காலத்தை வரைக்குமே இறை மறுப்பாளர்கள் இருக்க தான் செய்வாங்க. அப்படி அந்த இறை மறுப்பாளராக இருக்கக்கூடியவங்கள்ட்ட அந்த செய்தி போகும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாம்பை எப்படியும் அடிச்சு கொண்டுடணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடையே அவர் அங்கேருந்து வராரு. வர்றவங்க எல்லாருமே பயப்படுறாங்க, அது சாமி பாம்புங்கய்யா, அம்மா வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த பாம்பை நம்மளால் அடிச்சு கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பணியாளர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒதுங்கி போயிடுறாங்க. ஒதுங்கி போனதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆத்திரம், கோபம், நம்ம பேச்சை யாருமே கேட்கலைங்கிற ஒரு எண்ணத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சின்ன ஒரு கப்பிகள் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சர்பத்துடைய தலையில் அடித்து கொண்டுறார். அந்த சர்பத்தை அடித்து அடுத்த ஒரு பதினஞ்சு இருபது நொடியில் அந்த அம்மாவுக்கு அங்கேருந்து சாமி வருது. எதை நீ என்ன அடிச்சு கொன்னியோ அதுவே நான் என்னுடைய உருவம், அதில் தான் நான் அடங்கியிருக்கேன், அதுதான் தெய்வமாக இருக்கிறேன். எந்த கல்லால் நீ அடிச்சு கொன்னியோ அதே கல்லை தெய்வமாக எடுத்து வை. இந்த சர்ப்பத்தை உன்னுடைய மகனா மகனா பாவித்து நீ அதை எப்படி ஒரு ஆம்பளைங்க ஒரு மனிதர்கள் எப்படி வந்து நம்ம பாடை கட்டி இதெல்லாம் செய்வாங்களோ அதே போல் இதுக்கு நீ செய் அப்படின்னு சொல்லி அவருடைய பிள்ளையாகவே அதை பாவித்து அதை செய்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பேர் கொடுக்குறாங்க. அவங்களுடைய வழியில் வந்தவர்கள் கொஞ்ச நாள் வரைக்குமே இந்த பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காலப்போக்கில் அந்த இதை அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. அப்படியே விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அருள்மிகு செல்லம்மா அவர்களுடைய மேற்பார்வையும் அவங்களுடைய குடும்பத்தாரும் இந்த திருக்கோயிலுக்கு வராங்க, இந்த இடத்துக்கு வராங்க. வந்து அவங்களுடைய மேற்பார்வையில தான் இந்த கோயிலை பராமரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்புறமேல இந்த சாமிக்கு செய்ய ஆரம்பிச்சு அருள்மிகு செல்லம்மா அவர்கள் மேலிருந்து வந்த தெய்வம் இன்னைக்கு உலகாளும் நாகபராசக்தி அம்மனாக தரம் உயர்த்தப்பட்டு மிகப்பெரிய அளவுக்கு பக்தர் கோடிகளை உடைய தெய்வமாக இந்த இடத்துல அன்னை நாகபராசக்தி அம்மன் வாழ்றாங்க. இந்த அம்மாவுடைய சக்தி சொல்லுக்கடங்காது. வீண் வாகன விபத்திலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியவங்க, குழந்தை பேர் தரக்கூடியவங்க, நினைத்த காரியத்தை நமக்கு நல்ல விதமாக நடத்தி கொடுக்கக்கூடியவங்க, மந்திரம் தந்திரம் பில்லி சூன்யங்கள்லேருந்து நமக்கு விடுதலை அடையக்கூடியவங்க, என்ன நம்ம நினச்சி வரமோ அந்த வேண்டுதலை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தாய் அருள்மிகு நாகபராசக்தி அம்மன். இவங்களுக்கு காவல் தெய்வமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கருப்பண்ணசாமி தான் இவங்களுக்கு காவல் தெய்வமாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஏவல் செய்யக்கூடிய தெய்வங்களாக இருக்கக்கூடியது அருள்மிகு மகா பிரத்யங்கரா தேவி அம்மன் இவங்களுக்கு ஏவல் தெய்வமாக இருக்காங்க. இந்த இடத்துல இல்லாத தெய்வங்கள் கிடையாது. அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் இருக்கிறாங்க. இந்த கோயில் எங்கே அமையப்பட்டிருக்கு சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுக்கா ஊட்டியாணி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய நாகபராசக்தி அம்மனை வழிபாடு செய்கிறதுக்கு தனி பக்தர் கோடிகள் உண்டு. இந்த இடத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து அம்மா மனம் உருகி வேண்டிக்கிட்டீங்க, குழந்தை இல்லை உங்களுக்கு, திருமணம் ஆகி ஆகாமல் தடைப்படுது, இல்லை எங்களுக்கு வேலை வாய்ப்பு தடையாக இருக்குது, இல்லை நினைக்கிற எல்லா விஷயமுமே தடையாக இருக்குது, எங்களுக்கு யாரோ செய்வனை வச்சுருக்கிறாங்க, இல்லை எங்களுக்கு திருட்டு போயிடுச்சு, இப்படியான ஆயிரம் குறைகளில் இருக்கக்கூடியவங்க இந்த திருக்கோயிலுக்கு வந்து அம்பாளை வழிபாடு செஞ்சீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் எல்லாரும் அம்மன் அருள் பெற.